என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்கு ஒரு அவசர செய்தியை இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். நீ இதை அலட்சியப்படுத்தாமல் ஒரு நிமிடம் பொறுமையுடன் கேள். உன் அம்மா வாராகி உன் நன்மைக்காகத்தான் உன்னிடத்தில் இதை சொல்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. நீ உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துவிடக்கூடாது என்று உன்னை அழிக்க சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ நன்றாக வாழ்ந்திடக்கூடாது என்கின்ற கெட்ட எண்ணம் உள்ளவர்கள் உனக்கு கெடுதலைத்தானே செய்ய நினைப்பார்கள். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா வாராகி உனக்கு சொல்கின்ற வாக்கை நீ நம்பிக்கையுடன் கேட்டால் உனக்கு எதிராக செய்யப்பட்டிருக்கும் சதி திட்டத்திலிருந்து நீ தப்பிக்க முடியும். என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி அம்மா என் அன்பு பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் சட்டென புறப்பட்டு வந்துவிட்டேன். என் தங்க பிள்ளையே, உன் அம்மா சொல்வதை கேட்டு நீ பயந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த மனிதர்கள் தனக்கு பிடிக்காதவர்களை வாழவிடக்கூடாது என்று நினைத்து எப்பேற்பட்ட சூழ்ச்சி வலையை பின்னினாலும் உன் அம்மா வாராகியின் அனுமதி இல்லாமல் உன்னை எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்கி வர முடியாது. இது இந்த வாராகி அம்மாவின் சத்திய வாக்கு. உன் அம்மா வாராகி உனக்கு கொடுத்த சத்தியத்தை மீற மாட்டேன் என்று உனக்கே நன்றாக தெரியும். என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி உன்னுடன் இருக்கும் பொழுது உன் எதிரிகள் இது போன்ற தீய செயல்களை எல்லாம் அவ்வளவு எளிதாக உனக்கு செய்துவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா வரம் தரும் வாராகி உன்னுடன் உனக்கு துணையாக நிற்கும் பொழுது தீய செயல்களும் செய்வினைகளும் உன்னை அசைக்க முடியாது. இருந்தாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு எதிராக என்னென்ன சதி திட்டங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றது நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடன் நன்றாக பேசுகின்றவர்களெல்லாம் நல்லவர்கள் கிடையாது. எப்பொழுதும் அவர்களின் உள்மனதில் உன் மீது வெறுப்பும் பொறாமையும் தான் படுகின்றார்கள். அவர்கள் மனதில் இவ்வளவு கசப்பையும் வைத்துக்கொண்டு உன்னிடம் நல்லவர்களைப் போல உன்னிடம் இனிக்க இனிக்க பேசுகின்றார்கள். நீ யாரையும் நம்பாதே. என் தங்க பிள்ளையே, நீ நம்பியவர்களே உனக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்து விடுவார்கள். உன் எதிரில் உன்னை புகழ்ந்து பேசிவிட்டு உன்னை நம்ப வைத்து முதுகில் குத்தி விடுவார்கள். நீ எப்பொழுதும் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்ற விஷயத்தில் முழு கவனத்துடன் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ எதையும் புரிந்து கொள்ளாமல் ஏமாளியாக இருந்தால் அவர்கள் உனக்கு செய்கின்ற தீய செயலும் துரோகத்தையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என் தங்க பிள்ளையே, நீ எங்கேயும் எப்பொழுதும் யாரிடமும் ஏமாந்து போய்விடக்கூடாது என்ற எண்ணத்திலும் உன் மீதுள்ள அக்கறையினாலும் உன் அம்மா வாராகி உனக்கு இதை சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ எப்பொழுதும் மனதைரியமாகவும் துணிச்சலாகவும் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் யாராவது நெருங்கி பழகுகின்றார்கள் என்றால் நீ கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் இவர்கள் நம்மிடம் எந்த உள்நோக்கத்துடன் பழகுகின்றார்கள் என்பதை நீ எளிதாக புரிந்து கொள்ள முடியும். என் தங்க பிள்ளையே, உன்னோடு இருப்பவர்களானாலும் சரி, உன்னை சுற்றி இருப்பவர்களானாலும் சரி, உன்னை தேவையில்லாத விஷயங்களிலெல்லாம் தள்ளிவிட பார்க்கின்றார்கள். அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளாமலே இருக்கின்றாய். நம் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து போராட நாம் முன்கூட்டியே முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உனக்கு எதிராக சதி செய்து உன்னை அழிக்க நினைத்து சூழ்ச்சி வலை பின்னிக் கொண்டிருப்பவர் உன்னுடன் நெருங்கி பழகியவர்தான். இப்பொழுதும் அவர் உன் அருகில்தான் இருக்கின்ற. என் தங்க பிள்ளையே, நீ பொறுமையுடன் சிந்தித்துப் பார், உனக்கே தெரிய வரும் அவர்கள் யார் என்று. நீ உன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்ந்து கொண்டிருப்பதை சகித்து கொள்ளாமல் இத்தகைய தீய செயல்களை எந்த ஒரு பயமும் இல்லாமல் உன்னை அழிக்க திட்டம் தீட்டி அழித்தே தீர வேண்டும் என்று கையில் கங்கணம் கட்டிக்கொண்டு அலைகின்றார்கள். பாவம் என் அன்பு குழந்தை, இது எதையுமே அறியாமல் ஏமாந்து போய் நிற்கின்றாய். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கும் உன் குடும்பத்திற்கும் எந்த கெடுதலும் வராது. என் அன்பு குழந்தையே, இதுவரை உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்ற விஷயத்தை நீ அறியாமலே இருந்துவிட்டாய். இப்பொழுது என் அன்பு பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களை பற்றியும் உன் அம்மா வாராகி உனக்கு தெரிவித்து விட்டேன். அவர்கள் உன் மீது இவ்வளவு வன்மத்தையும் கக்குவதற்கு என்ன காரணம் அது உனக்கே புரிந்திருக்கும். நீ உன்னுடைய விடாமுயற்சியினால் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்தவன். நீ கஷ்டப்பட்டு உழைத்து இப்பொழுது நீ உன் குடும்பத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நீ உன் குடும்பத்திற்கு ஒரு பொறுப்பான பிள்ளை. உன் குடும்பத்திற்காக இரவும் பகலும் கஷ்டப்பட்டு உழைத்தாய். அதனால்தான் நீ இப்பொழுது நல்ல நிலைமையில் இருக்கின்றாய். உன் குடும்பத்தாரும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். இதையெல்லாம் கண்கூட பார்த்தவர்கள் உன்னை எப்படியாவது அழித்தே தீர வேண்டும் என்று கருதுகின்றார்கள். என் செல்ல குழந்தையே, உன் தாய் வரம் தரும் வாராகி அம்மா உனக்கொரு சத்திய வாக்கை கொடுத்திருக்கின்றேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றுவேன் என்று. நிச்சயமாக உன் அம்மா வாராகி உனக்கு கொடுத்த வாக்கை நான் காப்பாற்றுவேன். நான் என்றைக்கும் எப்பொழுதும் கொடுத்த வாக்கை மீற மாட்டேன். இது உறுதி. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உண்மைக்கும் சத்தியத்திற்கும் கட்டுப்பட்டவள். யார் உண்மையாகவும் நேர்மையாகவும் எப்பொழுதும் நேர் வழியில் செல்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் துணையாக நிற்பேன். அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்களும் ஒரு நாள் அவர்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவில் நிற்கக்கூடிய நிலைமை அவர்களுக்கு வந்தே தீரும். இதை அவர்கள் புரிந்து கொண்டு ஒழுக்கமாக வாழ வேண்டும். இல்லையானால் நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்றை நினைக்கும் என்றதை அவர்கள் உணரக்கூடிய சூழ்நிலை அவர்கள் வாழ்க்கையிலும் வந்துவிடும். நாம் நல்லா வாழாவிட்டால் அடுத்தவர்களும் நல்லா வாழ்ந்திடக்கூடாது என்ற எண்ணத்தை விட்டுவிட்டால் மிகவும் நல்லது. அதை விட்டுவிட்டு இந்த வாராகி அம்மாவை வணங்குகின்ற என் அன்பு குழந்தைகள் வாழ்க்கையை யாரேனும் கெடுக்க நினைத்தால் அவர்கள் இந்த வாராகி அம்மாவின் கடும் கோபத்திற்கு ஆளாகி விடுவார்கள். தவறு செய்துவிட்டு பிறகு வருத்தப்பட்டால் நான் இதையெல்லாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். தவறு செய்தவருக்கு தண்டனை கிடைத்தே தீரும். எச்சரிக்கை.
என் அன்பு பிள்ளைகளை யாரும் எப்பொழுதும் துன்புறுத்தி விடாதீர்கள். என் அன்பு குழந்தை எந்த வம்பிற்கும் எப்பொழுதும் போனதில்லை. ஆனால் தானாகவே ஏதாவது பிரச்சனைகள் அவனை சிக்கலில் மாட்டி விடுகின்றது. என் தங்க பிள்ளையே, இனி நீ எதற்காகவும் பயப்படாதே. உன் அம்மா வாராகி உன் குடும்பத்தில் ஒருத்தியாக உன் இல்லத்தில் வசிக்கப் போகின்றேன். இனி யார் நினைத்தாலும் என்னை உன் இல்லத்திலிருந்து வெளியேற்ற முடியாது. என் அன்பு பிள்ளையின் நிழலாக, பாதுகாப்பு கவசமாக உன்னுடன் உன் அம்மா வாராகி துணையாக இருப்பேன். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். நல்லதே நடக்கும். எல்லா நன்மைகளும் உன்னை வந்து சேரும். என் தங்க பிள்ளையே, இனி உன் வெற்றியை தவிர்க்க எவராலும் முடியாது. இந்த வாராகி அம்மா உனக்கு துணையாக நிற்கும் பொழுது உன்னை அசைக்க யாராலும் முடியாது.